அனைவருக்கும் வணக்கம். இராசாராம் மோகன் ராய் மே 22, 1772 செப்டம்பர் 27, 1833 வங்காளத்திலுள்ள வசதி படைத்த வைதிக பிராமண குடும்பத்தை சேர்ந்தவர். பிரம்ம சமாஜத்தை நிறுவியவர். இவரை புதிய இந்தியாவை நிறுவியவர் என்றும் புதிய மறுமலர்ச்சியை தொடங்கி வைத்தவர் என்றும் கூறுவர். பிரம்ம சமாஜம் கி.பி. 1828 இல் நிறுவப்பட்டது. இதுவே முதல் சீர்திருத்த இயக்கமாகும். இவர் கற்றிருந்த மொழிகள் ஆங்கிலம், பிரெஞ்சு, லத்தீன், எபிரேயம், கிரேக்கம், சமஸ்கிருதம் மற்றும் இந்தி போன்றவைகளாகும். இந்து சமய தர்ம சாஸ்திரங்கள், வேதங்கள், உபநிடதங்கள் போன்ற பிறவற்றையும் ஆழ்ந்து பயின்றிருந்தார். ஆங்கில நாகரிகத்தில் அதிக நாட்டம் கொண்டதால் பலமுறை இங்கிலாந்து சென்று திரும்பினார். அவர் தமது 40வது வயதில் வேலையை விட்டு விலகினார். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, Comment பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கூட இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. Thank you, bye bye.